அன்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இது Arakural, நான் உங்கள் நியமத் முகமது. என்ன ஆனாலும் சரி, இந்த உலகத்தை எதிர்கொள்ளவும் தயார் என்ற ரேஞ்சில் தான் போய்கொண்டிருக்கிறார் நம் பிரதமர் மோடி. எதற்காக? இந்தியாவின் நலன்களுக்காகவா? இல்லை, எல்லாமே அம்பானி அதானிக்காக. விவகாரம் இதுதான். ரஷ்யாவிடம் இருந்து மிக குறைந்த விலைக்கு கச்சா எண்ணெயை வாங்குகிறது இந்தியா. இதன் மூலம் ரஷ்யாவானது உக்ரைனுடன் போர் புரிவதற்கு இந்தியா உதவுகிறது. ஆகவே இந்தியாவிற்கு அதிக வரி போடுவேன் என்கிறார் ட்ரம்ப். வாங்குவது உண்மைதான். கற்பனைக்கு எட்டாத குறைவான விலைக்கு கச்சா எண்ணெயை இந்தியாவிற்கு தந்தது ரஷ்யா. இதனால் உக்ரைன் போருக்கு முன் ரஷ்யாவுடன் ரெண்டு சதவீதத்தில் இருந்த இந்தியாவின் கச்சா எண்ணெய் இறக்குமதி நாற்பது சதவீதமாக அதி அதிகரித்தது. இப்படி இந்த அளவுக்கான இறக்குமதி என்பது மக்களின் தேவைக்கல்ல. இந்த கச்சா எண்ணெய் இறக்குமதி மற்றும் சுத்திகரிப்பை பொறுத்தவரை மிகப்பெரிய பலனடைவது ரிலையன்ஸ் நிறுவனமே. ரஷ்யாவின் குறைந்த விலை கச்சா எண்ணெய் இறக்குமதியால் இந்தியாவில் பெட்ரோல் டீசல் விலைகள் சரிபாதி விலைக்கும் குறைந்திருக்கணும். பேருந்து கட்டணங்களும் அதிரடியாக குறைஞ்சிருக்கணும். மக்களும் பல தொழில் நிறுவனங்களும் பலனடைந்திருக்க வேண்டும். ஆனால் இவை எதுவும் நடக்கவில்லை. காரணம், இந்திய அரசுக்கு தரப்பட்ட கச்சா எண்ணெயை மோடி அரசு தனிநபரான அம்பானிக்கே பெருமளவு தந்து வருகிறது. இது மட்டுமின்றி அம்பானி இதை சுத்திகரித்து அதிக விலைக்கு வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வதற்கு ஏதுவாக ஏற்றுமதிக்கான பெட்ரோல் டீசல் வரியும் குறைத்து சகாயம் செய்துள்ளது மோடி அரசு. கச்சா எண்ணெய் இறக்குமதி ஏற்றுமதியால் அதானியின் முந்த்ரா துறைமுகம் அபார லாபம் ஈட்டுகிறது. இதேபோல் ரஷ்யாவிடம் இருந்து குறைந்த விலையில் கச்சா எண்ணெயை சீனாவும் இறக்குமதி செய்கிறது. இந்த இறக்குமதி மூலம் சீன மக்களும் அதன் பொருளாதாரமும் மிகப்பெரிய பலனை கண்டுள்ளன. ஆனால் இந்தியாவிலோ அம்பானி போன்ற தனிநபர்களை தவிர மக்கள் கடுகளவும் பலனடையவில்லை. இதைவிட பெரிய ஊழலோ முறைகேடோ இருக்க முடியாது. இந்த அட்டுழியத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தொடங்கி அறம் இதழில் தொடர்ந்து சாவித்ரி கண்ணன் அம்பலப்படுத்துகிறார். இதை ஏன் இந்திய எதிர்க்கட்சிகள் வலுவாக எதிர்க்கவில்லை என்பது தெரியவில்லை. அமெரிக்க நாடாளுமன்றத்தில் இந்த பிரச்சனை விவாதத்திற்கு வந்தபோது அந்த நாட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ரஷ்யா உக்ரைன் போர் மூலம் பெருத்த லாபம் அடையும் நாடுகளை நாம் எப்படியாவது தண்டித்தே ஆக வேண்டும் என கொந்தளித்துள்ளனர். இப்படி ரஷ்யாவிடம் பலனடைந்து உக்ரைனுக்கு உதவாத நாடுகளுக்கு அதிக வரி விதிக்க கணிசமான எம்பிக்களின் ஆதரவும் கிடைத்துள்ளது. இந்த கூடுதல் வரி விதிப்பு அம்பல அமலானால் இந்தியாவின் ஏற்றுமதி வர்த்தகம் கடுமையாக பாதிப்படையும். அம்பானிக்காக அமெரிக்காவின் கோபத்திற்கு ஆளாகியுள்ளது இந்தியா. இதில் பாதிக்கப்பட போவது இந்திய மக்களே. இப்படி அம்பானி அதானிகள் நலன்களுக்காக மொத்த தேசத்தின் நலன்களும் பலியிடப்பட்டுகின்றன.
இதன் காரணமாக இந்தியாவுக்கு இருபத்தஞ்சு சதவீத வரி விதிப்பை அமல்படுத்தப் போகிறேன் என்று மிரட்டிக் கொண்டிருக்கிறார் டொனால்ட் ட்ரம்ப். இவரை எப்படித்தான் அமெரிக்க மக்கள் தேர்ந்தெடுத்தார்கள் என்று தெரியவில்லை. இப்படிப்பட்ட ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டவர்களைப் போல செயல்படக்கூடிய அதிபர் அமெரிக்க சரித்திரத்தில் இதுவரை யாரும் கண்டிருக்க மாட்டார்கள். இப்படி உக்ரைன் மக்கள் கொல்லப்படுவதால் அந்த இரத்தக்கரைகள் இந்தியாவின் கரங்களில் படிந்துள்ளதைப் போல கருத்து கூறியிருக்கும் ட்ரம்ப் அவர் கொஞ்சம் சற்று தன்னை பற்றியும் நினைத்து பார்க்க வேண்டும். காசா மக்கள் கிட்டத்தட்ட அறுபதாயிரம் பேர் இதுவரை கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அது பற்றி வாய் திறக்காமல் இந்த இஸ்ரேலின் அடாவடி துஷ்பிரயோகங்களுக்கு ஆதரவாக நின்று கொண்டிருக்கிறார் இந்த ட்ரம்ப். அவருடைய கரங்களும் இரத்தக்கரை படிந்திருக்கிறது தான். இந்த லட்சணத்தில் அவர் நோபல் பரிசுக்கு, அமைதிக்கான நோபல் பரிசுக்கு ஆசைப்படுகிறார் ஆசைப்படுகிறார். இதற்கு முன்பாக இந்தியா பாகிஸ்தான் போரை நான் தான் நிறுத்தினேன் என்று கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பது முறை உலக நாடுகள் முழுவதும் உளறி கொட்டி கொண்டே இருக்கிறார். அதை பற்றி துணிச்சலாக பதிலக்கூடிய தினா தெனாவட்டோ தைரியமோ இந்தியாவின் ஆட்சியாளருக்கும் இல்லை என்பது வேதனைக்குரியது. இப்படி காசா மக்கள் மாண்டு போவதற்கு கிட்டத்தட்ட அறுபதாயிரம் குழந்தைகளும் பெண்களும் ஆண்களும் கொல்லப்படுவதற்கு காரணமாக இருந்த ஆதரவு தரும் ட்ரம்ப் உக்ரைன் மக்களின் சாவுக்கு காரணமான இந்தியாவுக்கு சாபமிட்டு வரி விதிப்பை அதிகரிப்பு செய்வதெல்லாம் நகைப்புக்குரியது. இது என்ன சொல்வது என்று தெரியவில்லை. இப்படிப்பட்ட ஒரு அதிபர் அமெரிக்காவும் கண்டதில்லை. இப்படிப்பட்ட ஒரு பிரதமரை இந்தியாவும் இதுவரை கண்டதில்லை. ஏனென்றால் இருவரும் மிக நெருங்கிய தோழர்கள், அப்படித்தான் இருப்பார்கள். வலதுசாரி சித்தாந்தவாதிகள். வலதுசாரி பயங்கரவாதத்தை உலகம் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறது. காலம் ஒரு நாள் மாறும். மக்கள் விழித்துக் கொள்ள வேண்டும். இதுவே நம்மளுடைய வேண்டுகோளாக இருக்கிறது.